கண்ணுவலி காட்டுக்குள்ளே சின்ன சின்ன செடியெல்லாம் வாடி போய் அப்படியே வந்து காஞ்சு போயிடுச்சுங்க. மருந்து கடையில் கேட்டு அப்பா வேர்ப்புழு மருந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. இப்போ வேர்ப்புழு மருந்து வந்து கலக்கி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்ப்ரேயர்லாம் எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டு மருந்தெல்லாம் குடத்துல ஊற்றி அப்பா வந்து கலக்கி வச்சுட்டு இருந்தார். நான் போய் அப்படியே தண்ணி எடுத்து விட்டுட்டு வந்துட்டேங்க. என்னை தான் வந்து கலக்கி விட சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. கடைசியில் வந்து பார்த்தா அவரே வந்து நின்று பண்ணிகிட்டே இருந்தார். சரி நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கண்ணுவலி காட்டுக்குள்ளே இந்த ஓஸ்லாம் வந்து தண்ணி வந்து லீக் ஆகி போயிட்டு இருந்துச்சு. எல்லாமே விலைக்கு வாங்கி ஊற்றுற தண்ணி இல்லையா, அதனால வந்து வேஸ்ட் ஆகாமல் செடியை விட்டு இந்த சைடு வராமல் எடுத்து அதெல்லாம் வந்து அடைச்சி விட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி கல்லை வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் விழுகிற மாதிரி ஃபுல்லாக காடு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் வந்து எப்பயுமே தண்ணி எடுத்து விடுறப்போலாம் இந்த மாதிரி தான் நடந்து வந்து பார்த்துட்டு இருக்கணும். சொட்டு நீர் ஓசுமே வந்து சென்டரில் இருக்கிற ஓஸ் எல்லாமே வந்து வரப்பு விட்டு இந்த சைடு வந்துருந்துச்சுங்க. அது எல்லாமே வந்து நேராக எடுத்து போட்டுட்டு கண்ணுவலி செடியில் விழுகிற மாதிரி எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுட்டு இருந்தேன். வருஷம் வருஷம் கண்ணுவலி காட்டுக்கு ஒட்டு வைப்போங்க. இந்த வருஷம் நாங்கள் வந்து கண்ணுவலி காட்டுக்கு ஒட்டு வைக்கல. கூலி ஏறிட்டு போகிறது இல்லாமல் ஆள் வந்து ஒழுங்காக கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதே மாரி ஆள் வந்துச்சு அப்படின்னாலும் ரோட்டு வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வர்றாங்க. அதனால் வந்து சரி இந்த ஒட்டு வைக்கிறதுக்கு கம்முன்னு வைக்காம இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கல நாங்கள். நீங்கள் யாராவது கண்ணுவலி செடி போட்டிருக்கீங்களா? நீங்களும் வந்து இந்த வருஷம் ஒட்டு வைக்கிறீங்களா வைக்கலையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்ணுவலி விதை எப்போயுமே கொஞ்சம் அதிகமாக ஆகிறவங்களுக்கு மட்டும்தான் லாபம் இருக்குங்க. ஒரு 100 கிலோ 150 கிலோ அந்த அளவுக்கு ஆகிறவங்களுக்கு கண்டிப்பாக லாபம் இருக்காது. இவ்வளோ கூலி இவ்வளோ மருந்தடிச்சு. கண்ணுவலி காட்டை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். காடு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்தாச்சுங்க. அங்கங்கே கொஞ்சம் பெருசு பெருசாக கோரை இருந்ததை அரிச்சு வச்சுருந்தாங்க. அதை வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்தாச்சு. ஆட்டுக்குட்டிக்கு எதுக்காவது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி.